போட்டுட்டு அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 15 நிமிஷம் வேகட்டும். இப்போ எல்லா உருண்டைகளையும் போட்டாச்சு. ஒரு 3 உருண்டை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம தண்ணியில் கரைச்சி ஊற்றிக்கலாம். அப்போ தான் ஒரு திக்னஸாக இருக்கும், அந்த பால் வந்து திக்காக இருக்கும். அதனால தான் ஒரு 3 உருண்டையை மட்டும் தண்ணியில் கரைச்சி இப்போ அதில் ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றியாச்சு. அடுப்பு வந்து சிம்மில் வச்சு அது கொதிக்கட்டும். ஒரு 15 நிமிஷம் அப்படியே அது வேகட்டும். அப்பப்போ